வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
திருவொற்றியூர் பகுதியில் பன்னாட்டு லயன்ஸ் மாவட்டம் 3241A திருவொற்றியூர் PVS PRIME சார்பாக ஒரு நாள் தொடர் சேவை. பன்னாட்டு லயன்ஸ் மாவட்டம் 3241A மண்டலம்-12 வட்டாரம் 1 அமைந்துள்ள திருவொற்றியூர் PVS PRIME சங்கத்தின் சார்பாக மறைந்த முன்னாள் குடியரசுத் தலைவர் டாக்டர் ஏபிஜே அப்துல்கலாம், மண்டல தலைவர் MJF Ln.PV. Subramani பிறந்த நாளில் அச்சங்க தலைவர் Ln.P. Subramani, செயலாளர் Ln.L. Venkateswarlu, பொருளாளர் Ln.J. ரமேஷ்பாபு, உடனடி சங்க தலைவர் Ln.அம்சத்கான், சங்க ஒருங்கிணைப்பாளர்கள் Ln.முருகன், Ln.யுசுப்கான், மாவட்ட தலைவர்கள், செயற்குழு உறுப்பினர்கள், ஆலோசகர்கள், அனைத்து திருவொற்றியூர் லயன்ஸ் சங்க நிர்வாகிகள், உறுப்பினர்கள், மண்டலத்தூதுவர்,மாவட்ட நிர்வாகிகள், மாவட்ட அனைத்து ஒருங்கிணைப்பாளர்கள், மாவட்ட முதல் துணை மாவட்ட ஆளுநர் ஆகியோர் திருவொற்றியூர் பகுதியில் 15.10.2025 Day long project என்ற ஒரு நாள் தொடர் சேவை திட்டம் தீடீர் மழையிலும் காலதாமதமின்றி பல சேவை திட்டங்களான நல உதவியை பொதுமக்களுக்கும், ஏழை எளியோர்களுக்கும், மாற்றுத்திறனாளிகளுக்கும், மனநலம் பாதிக்கப்பட்டவர்களின் இல்லங்களில் வசிக்கும் மாணவர்களுக்கும், முதியோர் இல்லத்தில் வசிக்கும் நபர்களுக்கும், சிறு வியாபாரிகளுக்கு குடைகள், மாணவ மாணவியர்களுக்கு பேக், வாட்டர் பாட்டில்கள் துப்புரவு தொழிலாளர்களுக்கும் வழங்கினர். நிகழ்ச்சிக்கு வருகை தந்த அனைவருக்கும் நன்றி தெரிவித்தனர் லயன் மண்டல தலைவர் சமூக சேவகர் MJF Ln.PV. Subramani மற்றும் 1வது வட்டார தலைவர் PMJF Ln.V. Thiagarajan.